மீனராசி அன்பர்களே, இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் சார் நிறைய பேர் கஷ்டங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த வாழ்க்கை ஃபுல்லாமே கஷ்டத்தை அனுபவிச்சது இந்த மீனராசியாக தான் இருக்கும். அவங்களுடைய துரோகங்களை அதிகமாக சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இந்த மீனராசிக்காரர்கள் தான். நிறைய பண இழப்புகளை சந்திச்சிருந்தாலும் நிறைய சின்ன வயசுலேருந்து பெருசாக பணம் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களோட லைஃப்பில் மகிழ்ச்சியை மட்டுமே எண்ணி எண்ணி அடுத்து இந்த லைஃப்பில் இது நடக்குமா, மற்றவங்களாம் இது நடந்திருக்கே, இது நடக்குமா, இந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா அப்படின்னு அவங்க ஒரு ஏக்கத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையை தான் அவங்க வாழ்ந்துருப்பாங்க. கூட்டு குடும்பமாக இருக்கணும், அதில் கூட இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கணும், அண்ணன் தம்பியோட பாசம் இருக்கணும், அக்கா தங்கச்சியோட அரவணைப்பு இருக்கணும். இது எல்லாமே அவங்க எதிர்பார்த்துருந்தாலும் இவங்க அப்பா அம்மா கூட இவங்கள ஒரு தனிப்படையாக தான் பார்ப்பாங்க. ஒருத்தருக்கு ஒரு மாதிரியும் இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரியும் பார்க்குறாங்களே அப்படின்னு உங்களுக்கே ஒரு தோணல்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த மீன ராசிக்கு கடந்த காலத்தில் பல இன்னல்களை சந்திச்சிருந்தாலும் நிறைய கஷ்டங்களை சந்திச்சிருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு 12 நாட்கள் உங்களுக்கு ஒரு விமோச்சனம் தரக்கூடிய ஒரு நாட்களாகவும் இந்த நாட்கள் அமையுதுங்க. கல்வி ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் பண வசதியும் சரி அல்லது கடன் பிரச்சனையும் சரி, இந்த 12 நாட்களில் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சின்ன மாற்றத்தோட கூடிய ஒரு மகிழ்ச்சியை தரப்போகுது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிலருக்கு ஒரு அளவுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா கைக்கு வரைக்கும் வந்து தட்டி விடுது. அதை தட்டி விடாமல் நம்ம எப்படி கரெக்டாக கைக்கு பிடிக்கிறது, அதுக்கு என்ன பரிகாரம் செய்யறது, என்ன செஞ்சால் பிரச்சனைகள் தீரும், இதை செஞ்சால் நம்மளுக்கு பிரச்சனைகள் தீருமா அப்படிங்கிறவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் டிப்ஸு எல்லாமே இந்த வீடியோ அப்படின்னு சொல்லாங்க. சார், இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்பிக்கை 99% ஓரளவுக்கு உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் அந்த 1% இது நடந்துருமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய சில சந்தேகங்களுமே உங்களை வந்து கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணி அந்த நம்பிக்கையை விட உங்களுடைய கேள்வி வந்து அதிகமாக ஆரம்பிச்சிருங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இது வந்து நான் இப்போ முழுமையான ராசி பலன் சொல்ல போகிறேன். நிறைய பேர் ராசி பலனும் தனிப்படையான ஜோதிடமும் வேற வேற, அதை நீங்கள் தனியாக தெரிஞ்சுக்கோங்க. ராசி பலனுங்கிறது இப்போ மீன ராசியில் 10 கோடி பேர் இருப்பான். 10 கோடி பேருக்கு ஒரே மாதிரி நடக்குமானா நடக்காது. காரணம் அவன் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ராசிகளும் அவனோடு சேர்ந்து இணையும். இப்போ ஒரு அப்பாவுக்கு ஒரு ராசி இருக்குது அப்படின்னா அவங்க மனைவிக்கு ஒரு ராசி இருக்கும், அவங்க அம்மாவுக்கு ஒரு ராசி இருக்கும், அவங்களுடைய குழந்தைகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ராசி இருக்கும். ஸோ அந்த ராசி இவங்களை ஓவர்டேக் பண்ணலாம். அந்த ராசியை வந்து கெட்ட நேரமாக இருந்துச்சுன்னா அதை நல்ல நேரமாக மாற்றலாம். ஸோ அந்த அளவுக்கு பவர் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியான லக்கினம் இருக்கும், நட்சத்திரம் இருக்கும், தசாபுத்தி இருக்கும், உங்களுடைய லொக்கேஷன் வந்து எதுக்கு தகுந்த மாதிரி வேறுபட்டு இருக்கும். ஸோ இத்தனை விஷயங்கள் அதில் இருக்குங்க. அதற்கு தகுந்தாறு போல தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எல்லா விஷயங்களும் நடக்கும். அதனால தான் நான் கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். தனிப்படையாக பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபோன் பண்ணி உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களுடைய பெயர் இருந்தால் போதுங்க. கிளியராக A to Z அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ அதுக்கு தான் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலன் தான். இந்த ராசிக்கு இது நடக்கலாம், 80% உங்களுக்கு மேட்ச் ஆகும். சார் மீதி 20% ஏன் மேட்ச் ஆகாது? அதே மாதிரி அந்த 20% வந்து உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்கினம் இதுக்கு தகுந்தாற் போல் பிரித்து தான் செயல்படும். ஸோ அதை தான் நான் வந்து இதில் கம்ப்ளீட்டாக சொல்ல போகிறேன்.
சரிங்க, இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க. ரொம்ப நாளாக ஒரு கனவு சார், இந்த கனவு நிறைவேறினா பரவாயில்ல, நிறையா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டால் வைக்கணும், ஒரு ஏதோ ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, புதுசாக ரொம்ப நாளாக இந்த பிஸ்னஸை செய்யணும்னு ஆசைப்பட்றேன் சார், அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இது ஒரு அரிய வாய்ப்பு சார். சார் என்ன சார் ஒன்றும் மற்ற ராசியெல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் இந்த ராசிக்கு வந்து கிரக பயிற்சினால மிகப்பெரிய கஷ்டம்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களே சார் அப்படிங்கன்னா, சார் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைச்சிருக்குது. இந்த வாய்ப்பின் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களும் நிறைய கான்டாக்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ கிடைக்கக்கூடிய கான்டாக்ட்ஸ் எல்லாமே நீங்கள் ஓரளவுக்கு உங்களுடைய தொழிலுக்கோ உங்களுடைய வருமானத்திற்கோ உங்களுடைய அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க சார். அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் மக்களுக்கு நீங்கள் வந்து புலப்பட போகிறீங்க, தெரிய போகிறீங்க. நீங்கள் இத்தனை நாள் ஒரு உள்ளுக்குள்ள ஒரு பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருந்துக்கலாம், ஏதோ ஒரு ஃபினான்ஸு அந்த மாதிரி ஏதோ ஒரு ரீதியான ஒரு விஷயம் பண்ணிருக்கலாம். இனிமேல் அது நீங்கள் கொஞ்சம் ஃபேமஸ் ஆக போகிறீங்க. அதே மாதிரி திரை உலகத்தில் இருக்கிறவங்க, சினிமா ஓரியன்டாக இருக்கிறவங்களாம் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். யாருக்கு சார் பர்ஃபெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறவங்க, தொழிலுக்கு ஒருத்தர்கிட்ட நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. வளர்ச்சியை நோக்கிய பயணம் தான். சின்ன சின்ன இடமாற்றம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், அந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை சார் இடமாற்றத்துக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அதை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து உங்களுக்கு வாய்ப்பு வந்து அமையுது. ஒரு இடம் மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான இடமாற்றத்துக்கான வாய்ப்பும் அமையுது. அதே மாதிரி வீடு கட்டுறீங்க, வீடு கட்டலான் இருக்கீங்கன்னா அதுக்கு ரெடி ஆகுது. இல்லை வீடு வந்து புதுசாக ஒரு இடத்துக்கு மாறுறீங்க அப்படின்னா அதுக்குமே ரெடியாக இருக்குது. ஸோ ஏதோ ஒரு இடமாற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதே மாதிரி தொழில் ரீதியாக நீங்கள் வந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே வேலைக்கு போகிறீங்க ஒரு பக்கம், இடமாற்றம் அதெல்லாம் வேறு பக்கம். தொழில் பண்ணலான்னு ஆசைப்படுறீங்க, ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த தொழிலை அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆகலான்னு ஆசைப்படுறீங்க. ஆனால் ஃபினான்ஷியலாக ஜீரோவில் இருக்கீங்க, அது வந்து வருமானம் வரல சார், அதுக்காக வருமானத்துக்காக தான் நான் வந்து இப்போ தொழிலே வந்து பெருசு பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு ரீதியாக உங்களுக்கு பண வாய்ப்பு அமையுதுங்க. லோனுக்கு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, லோன் அமையும். இல்லை வேற யாராவது கேட்டுட்டு இருந்திருப்பீங்க, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு ஆள் வந்து உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லுவான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஒரு திருப்பம், நல்ல திருப்பமாக இருக்கும், ஒரு மகிழ்ச்சியான ஒரு திருப்பமாக இருக்கும், நல்ல ஒரு நீடித்த திருப்பமாக இருக்கும். அது என்னதான் கடனாகவே கொடுத்தாலும் நீங்கள் எதிர்பார்த்துட்டே வந்து கிடைக்காம இருந்துச்சு இல்லை, ஸோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அமௌண்ட்டோ இல்லை எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு வாய்ப்போ இல்லை ரொம்ப நாளாக ஒரு கம்பெனிக்காக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் சார் வெளிநாட்டில், அந்த வாய்ப்பு கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பாசிட்டிவான விஷயம் உங்களுக்கு நல்லா நடக்கும். நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, ஆனால் அங்கேருந்து கிடைக்கல, இன்னொரு இடத்துலேருந்து நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கிடைச்சிருக்கும். இதுதான் வந்து நான் சொல்ல வர்றதுங்க. உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா ஓகே. சரி சார், இது ஓகே. தொழில் ரீதியாக கடனில் தான் இருக்குது, அந்த கடன் எப்போ அடைப்போங்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அடுத்த ஸ்டெப்புலாம் நாங்கள் மூவ் ஆகணும்னு நினைக்கவே இல்லையே சார். சார் நீங்கள் மூவ் ஆகணும்னு நினைக்கவே இல்லை, ஆனால் கடவுள் வந்து உங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுறான். நீங்கள் கடனோட தான் மூவ் ஆகுறீங்க, கடனை ஃபுல்லாக கம்ப்ளீட்லாம் இப்போ பண்ணலை, கடனோட தான் மூவ் ஆகுறீங்க. ஆனால் பழைய ஸ்டேஜுக்கும் இந்த ஸ்டேஜுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ஒரு குறிப்பிட்ட கடனே அடைக்க முடியாத ஒரு ஆள் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறான், அங்கேயும் அதே கடனோட தான் இருக்கான். ஆனால் என்ன ஒரு தன்னம்பிக்கை, அதை விட ஒரு படிக்கட்டு மேலே ஏறிட்டான். இப்போ நீங்கள் கொஞ்ச நாள் கடனில் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். வருமானம் அதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பாக வரவே இருக்கிறதுங்க. ஸோ இதை வந்து நம்ம முன்னாடியே புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உடல் ரீதியான விஷயங்கள்ல எப்பவுமே ஜோதிடத்தை நம்பிட்டு இருக்கக்கூடாது. லைட்டாக ஏதாவது ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னாலும் உடனடியாக டாக்டரை பார்த்துக்கணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஜோதிடத்தை நம்பக்கூடாது. நீங்கள் அதற்குள்ளே 18 வயசுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து கல்வி சம்மந்தப்பட்ட எந்த இது இருக்கோ அது குழந்தைகளுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் வந்து அமைச்சு கொடுத்துடணும். இது வந்து நம்ம டிஸ்க்ளைமராகவே நான் சொல்கிறேன், வீடியோ டிஸ்க்ளைமர்லேயே நான் சொல்கிறேங்க. சரி சார், இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா டாக்குமெண்ட் ரீதியான சிக்கல்கள் உங்களுடைய பத்திரமா இருக்கலாம், உங்களோட பட்டாவாக இருக்கலாம், சில சிக்கல்கள்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு ஏதாவது கேஸ் போட்டு வந்துருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே கூடிய விரைவில் உங்களோட காதுக்கு வரும். சார் இந்த இடத்துல ஒரு எரர் இருக்குது, நீங்கள் பட்டா மாத்தினத்துல கொஞ்சம் மாறி இருக்குது, 1 சென்ட் 2 சென்ட் விட்டு போயிருக்கு, நடுவில் வழித்தடம் இருக்குது, உங்களுடைய தாய் தந்தையரோட நிலத்துலேருந்து உங்களுக்கு கைக்கு வரத்துக்கு சில கையெழுத்துக்கள் வராமல் இருக்குது. இது கண்டிப்பாக இப்போ நடந்துட்டு இருக்குது. உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முக்கியமான ஒரு இடம். ஸோ நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியுதா என்னன்னு தெரியல. உங்களுடைய குலதெய்வ வழிபாடு நீங்கள் எல்லாருமே பண்ணுவீங்க.
பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை.
நீங்கள் இந்த குலதெய்வ வழிபாடு எல்லாமே பண்ணுவீங்க. இந்த குலதெய்வ வழிபாடு பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய குலதெய்வத்திட்ட போயிட்டு இப்போ நீங்கள் ஒரு லேண்டுக்கோ இல்லை ஒரு கேஸுக்கோ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு லேண்டுக்கிட்டேயோ இல்லை நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அங்கே போயிட்டு குலதெய்வத்துக்கிட்ட இருந்து ஒரு எலுமிச்சம்பழம் சாமியை வணங்கி ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்துட்டு நீங்கள் கேஸுக்கு போனீங்கன்னா கூட எடுத்துகிட்டு போங்க. அந்த நில பிரச்சனைக்கு போனீங்கன்னா கூட எடுத்துகிட்டு போங்க. சார் குலதெய்வம்னு இருக்கீங்க, நில பிரச்சனை அப்படி தான் இருக்குங்க, ஆனால் அண்ணன் தம்பி பிரச்சனை அதுலேயுமே வந்து எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா குலதெய்வத்தை வச்சு எடுத்துகிட்டு போகிறீங்க. எங்கள் அண்ணனுக்கு அதுதானே குலதெய்வம், எங்களுக்கு அதுதானே குலதெய்வம், அப்புறம் எப்படி அப்படின்னு நீங்கள் வந்து கேட்பீங்க. சரி, எந்த விஷயங்கள் இருந்தாலும் இந்த ராசிக்கு தற்போது உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வாய்ப்பு உங்களுக்கு வந்து அமையுது அப்படின்னா வாய்ப்பு கொடுக்கறது யாரு? குலதெய்வம் தான். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவான ஒரு சூப்பரான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் போய் மோதுறது ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குற மாதிரி தான். ஆனால் நீங்களாக போய் மோதக்கூடாது. ஏற்கனவே கேஸ் இருக்குது அப்படின்னா அது கொஞ்சம் சால்வ் ஆகிறதுக்கான டைமு, பேச்சுவார்த்தை வரதுக்கான டைமு, அது கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான டைமு. இப்போ அந்த கிளியர் ஆகிறதுக்கான டைமில் ஆரம்பம்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் நீங்களாக ஒரு விஷயத்தை வேணுனே உருவாக்கி அதை ஒரு இது பண்ணிங்கன்னா இப்போ வந்து ஆரம்பம் தான் ஆகுமே தவிர முடிவுக்கு போகாதுங்க. அது தெளிவாக இப்போ சொல்லிவிடும். ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு நடக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். வாகன ரீதியான விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதீத வேகம் கூடவே கூடாது. லாங் ட்ரிப்பு போகிறோம், லாங் டிரைவ் போகிறோம், லீவுன்னு இருக்குது அதனால் லாங் டிரைவ் போகிறோம் அப்படின்னு நான் ராப்பாகலாம் வண்டி ஓட்டிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. உடல் ரீதியாகவும் உயிர் ரீதியாகவும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதை நீங்கள் கொஞ்சம் முக்கியமாகவும் பார்க்கணும். ஸோ தனிப்படையான ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க. ஒரு 18 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க, 30 வயசுக்கு உள்ளே இருக்கீங்க அப்படின்னா திருமணத்திற்கான பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தனிப்படையான ஜோதிடம் பார்த்தே ஆகணும். பார்த்து தான் நீங்கள் வந்து எடுத்து எந்த ஸ்டெப்புமே எடுத்தாகணும். ஏனோ தானோன்னு பண்ணீங்க அப்படின்னா திசையை திருப்பி விட்ருவோம். இப்போ தற்காலிக சந்தோஷத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஸோ அதை நிரந்தர சந்தோஷமாக நம்ம மாற்றிக்கணும்.
ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தனிப்படையான ஜோதிடம் பார்த்து அதற்கு தகுந்தாற் போல் உங்களோட லைஃப்பை மூவ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் வந்து சேரும். ஸோ கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். தெளிவாக உங்களுக்கு உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், அதே மாதிரி பிறந்த ஊர், உங்களோட லொக்கேஷன் எடுத்துக்கோங்க, உங்களுடைய பெயர், இதை மட்டும் எடுத்து கொடுங்க. பிரபலமான Jodhidar தான் பார்த்து சொல்லுவார். ஸோ ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுக்கான சொல்யூஷனை கொடுத்து அதுக்கான தீர்வு கொடுத்து ஈஸியாக அதை எப்படி மூவ் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடுவார். உங்களுடைய எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரபலமான அரசியல் பிரமுகர்களும் நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசானாகவும் இருக்கிறவர். அதே மாதிரி நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கார். ஒரு விஐபி Jodhidar தான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பண்ணால் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.